Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணிட்டு எப்படி இந்த குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த குடலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குடலை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு அது உள்ளே இருக்கிற குடலை வெளியே எடுத்துருங்க. ஒரு முடிச்சு மாதிரி போட்டிருக்கோம், அதை ஃபுல்லாக கழட்டி விட்டுறணும். கழட்டிட்டு ஒரே ஒரு குடலை எடுத்துட்டு அதில் ஒரு டம்ளரில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஃபுல்லாக பபிள்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி ரெண்டு டைம் மூணு டைம் ஊற்றுறீங்கன்னா ஃபுல்லாக அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இந்த மேலே இருக்க இந்த தோலை க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக அலசிடுங்க. அலசிட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து பச்சையாக இருக்கும், கொழுப்பாகவும் இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க, அதெல்லாம் நமக்கு வேணாம். அதை அப்படியே போட்டுட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக வந்துடும். இப்போ இதை நம்ம நல்லா அலசிக்கலாம். ஒரு அஞ்சாறு ட்ரிப்பு நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு நல்லா பிழிஞ்சிடுங்க. மஞ்சத்தூளை சேர்த்து இப்போ அலசிக்கலாம். இந்த கடாயில் போட்டு இந்த குடலை நல்லா வதக்கிடுறேன். கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி வதக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா. ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு முப்பது சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதோட ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் லேசாக வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ ஆற வச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதோடைய ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்குடலை சேர்த்துக்கலாம்.
இந்த குடலை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி வரும். தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த குக்கர் மூடியை போட்டு ஒரு பத்து விசிலுக்கு விட்டுருங்க. நல்லா வேகட்டும். ஒரு பத்து விசில் வந்ததுக்கப்புறம் கேஸை ரிலீஸ் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த கப்பால் ஒரு கால் கப் அளவு தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஆட்டுக்குடல் வந்து வயிற்று புண்ணு ஆத்துன்னு சொல்லுவாங்க. இதை மாசத்துல ஒரு டைம் ஆச்சு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.